ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றி இருக்குது. பிஞ்சு மிளகாயை ஒரு 8 மிளகாய், அப்புறம் ஒரு 50-100 வெங்காயம், சின்ன வெங்காயம் 100 நறுக்கி வச்சிருக்கிறேன். ரெண்டையும் பச்சை மிளகாயும் வெங்காயத்தையும் நல்லா வணக்கிக்கணும். கொஞ்சம் நல்லா வணக்கவும். அப்புறம் தக்காளி ஒரு 4 தக்காளி நறுக்கி இருக்கிறேன். நாங்கள் புளி ஊற்ற மாட்டோம் சாம்பாருக்கு. ஒருத்தர் புளி ஊற்றுவாங்க, நான் ஊற்ற மாட்டேன். தக்காளி மட்டும் போட்டுருக்கிறேன். தக்காளி நல்லா வணங்கணும். நல்லா வணங்கவும். நான் அவரைக்காய் போட்டிருக்கேன், கத்திரிக்காய் போட்டிருக்கேன், உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன், வேணுங்கிற அளவுக்கு வாழைக்காய் போட்டிருக்கிறேன், முருங்கைக்காய் போட்டிருக்கிறேன், புடலங்காய் போட்டிருக்கிறேன். நீங்கள் பாவக்காயும் பீட்ரூட்டும் தவிர நீங்கள் எல்லா காயும் ஒன்று ஒன்று போட்டு சாம்பார் போட்டுக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தண்ணியில் அறுக்கும்போது தண்ணியில் போட்டுருங்க, இல்லாட்டி காய் வந்து கருப்பாயிடும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, காய்க்கு உப்பு போட்டுருங்க. நான் ஒரு 150 பருப்பு இத்தனோண்டு மஞ்சத்தூள் போட்டு வெறும் ஒரு விசில் வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். பருப்பு வெந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அந்த காய் கூட நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் ஜீரகம், தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுருங்க. தேவையான அளவுக்கு எல்ஜி பெருங்காயம், உங்களுக்கு சாம்பாருக்கு தகுந்த பெருங்காயம். நீங்கள் தேவை இருந்தால் நெய் இருந்தால் ஒரு ஸ்பூன் விடுங்க, சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து சக்தி சாம்பார் தூள் யூஸ் பண்ணுறேன். இது வந்து உங்கள் சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் போடுறேன். ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கிருக்கேன். நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம். காரம் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்த காரத்துக்கு தகுந்து மசாலா போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம விசில் போட்டுடலாம். இப்போ வந்து நல்லா கலக்கி விட்டுக்குங்க. கலக்கி விட்டுட்டு அப்படியே மூடி போட்டுருங்க. ஒரு விசில் வந்தால் போதும் சாம்பாருக்கு. நான் வந்து இன்னைக்கு வந்து விரதத்துக்கு, அமாவாசை விரதத்துக்கு எல்லா காயும் நான் போட்டிருக்கிறேன். அதனால நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற காய் என்ன காய் இருந்தாலும் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நான் விசில் போட்டாச்சு. ஒரு விசில் வரவும் ஆஃப் பண்ணிவிட்டு நான் எப்படி இருக்குன்னு சாம்பார்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். விசில் எடுத்த உடனே கொஞ்சம் கொத்தமல்லி தலையை தூவி விட்டு தாளிச்சு ஊற்றினா போதும். இப்போ வந்து தாளிச்சு கொட்டிடலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து கடுகுளுந்து ஒரு அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 2 பட்டை வெத்தலை. இப்போ வந்து ஒட்டுக்க போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பெருங்காயம் அதில் போட்டுட்டோம், இதில் போட தேவையில்லை. காயிலே நம்ம பெருங்காயம் போட்டாச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரொம்ப கருவேப்பிலை பச்சையாக இருக்கும்போதே எடுத்து ஊற்றிடலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடிச்சிருச்சுங்க. இப்போ சாம்பார் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் மல்லித்தழை கிள்ளி வச்சுருக்கேங்க. இந்த மல்லித்தழையை கடைசியில் இப்படி போட்டுக்கலாங்க. மல்லித்தழை போடுறதுனால சாம்பார் சூப்பராக தான் இருக்கும். போட்டுட்டு ஒரு கிண்டி கிண்டி மூடி வச்சுட்டு இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார், பருப்பு சாம்பார்.